அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
திருப்பூரில் திமுகவினருக்குள் ஏற்பட்ட மோதல் தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. திருப்பூர் மாநகர செயலாளர் தங்கராஜ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தலைவரை நடவடிக்கை எடுங்கள் எனும் வாசகத்துடன் சுவரொட்டிகள் பெருமளவில் ஒட்டப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த போஸ்டர்கள் பழைய பேருந்து நிலையம், ரயில்வே மேம்பாலம், அவிநாசி சாலை, வேலம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வெகுவாக காணப்பட்டன. இந்த சம்பவம் கடந்த வாரம் வேலம்பாளையத்தில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் ஏற்பட்ட தகராறில் இருந்து உருவானது. கூட்டத்தில் மேயர் தினேஷ்குமார் கட்சியின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் இளைஞரினை வீடு வீடாக அழைத்துச் செல்ல வேண்டும் என கூறிய போது வார்டு செயலாளர் குட்டிக்குமார் அதனை எதிர்த்து அந்த இளைஞர் அணியினர் சட்டவிரோதமாக ஹான்ஸ், கூலிப்ஸ் போன்ற போதைப் பொருட்களை விற்கின்றனர், அவர்களை எப்படி அழைத்துச் செல்வது என கேள்வி எழுப்பினார். இதற்கு இதனை ஏற்க முடியாது என்ற மாநகர செயலாளர் தங்கராஜ் குட்டிக்குமாரை தாக்கியதாகவும் அதற்கு பதிலாக குட்டிக்குமாரும் தங்கராஜை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கூட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேயர் தினேஷ்குமார் இருவரையும் சமாதானம் செய்ய முயன்றார். இதன் தொடர்ச்சியாக தற்போது திருப்பூரில் பல இடங்களில் தங்கராஜ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதனை கிழித்து அதன் மேல் வெள்ளை வர்ணம் பூசி சம்பவம் மறைக்கப்படும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் மறுதரப்பில் ஏற்படுத்தியுள்ளது.